கரிய பெரிய எருமைக் கடவு கடிய கொடிய திரிசூலன் கருவி இறுகு கயிறொடுயிர்கள் கழிய முடுகி எழுங்காலம் திரியுநரியும் எரியும் உரிமை தெரிய விரவி அணுகாதே செறிவும் அறிவும் உறவும் அனைய திகழும் அடிகள் தரவேணும். திரியுநரியும் எரியும் உரிமை தெரிய விரவி அணுகாதே செறிவும் அறிவும் உறவும் அனைய திகழும் அடிகள் தரவேணும். பரிய வரையின் அறிவை மருவு பரமர் அருளு முருகோனே பழனமுழவர் கொழுவிலெழுது பழைய பழனி அமர்வோனே அரியுமயனும் வெருவ உருவ அரியகிரியை எரிவோனே அயிலும் அயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே அயிலும் அயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. திரியுநரியும் எரியும் உரிமை தெரிய விரவி அணுகாதே செறிவும் அறிவும் உறவும் அனைய திகழும் அடிகள் தர வேணும். பழைய பழனி அமர்வோனே பழைய பழனி அமர்வோனே பழைய பழனி அமர்வோனே. திருவாவினன்குடி வாழழகிய வேலனுக்கு ஹரஹரோஹரா.